எம்மா, இந்த கிழவி தொல்லை தாங்கல. அவன் அவன் புயல் வந்தா வீட்டுக்குள்ள எப்படி இருக்கலாங்கிறத யோசிச்சுட்டு இருப்பான். இந்த கிழவி மழைக்கு என்னென்ன சாப்பிடலாம்னு லிஸ்ட் போட்டுட்டு இருக்கு. ச்சே, அவன் அவன் அடிக்கிற புயல்ல வெள்ளம் வந்துருமோ, மழை இப்படி பெய்யுதேன்னு பயத்துல கிடக்கான். இந்த கிழவி என்னன்னா மீன் குழம்பு வேணும், மீன் வறுவல் வேணும்னு நம்ம உயிர் எடுத்துக்கிட்டு கிடக்கு. வீட்டுக்குள்ளேயே வச்சு சுத்தம் பண்ணலனாலும் வீடே நாரி களையும். சரின்னு இந்த கொடையை எடுத்துக்கிட்டு வெளியில வந்தா மழை எப்படி ஊத்து ஊத்துன்னு ஊத்துது. இந்த கொடையை பிடிக்க கூட ஒரு ஆள் இல்லை. நம்மளையே பிடிச்சிக்கிட்டு நம்மளையே சுத்தம் பண்ண வேண்டியதா கிடக்கு. எல்லாம் நம்ம நேரம். ச்சே. நீ வரும்போது நான் நினைவேனே டொடன் டன் டன், நீ வரும்போது டொடன் டன் டன், நான் நினைவேனே டொடன் டன். எங்கே நீ சென்றாயோ இப்போது வந்தாயோ, சொல்லாமல் வந்தது போ சொல்லாமல் செல்வாயோ, நீ வரும்போது நினைவேனே. கிழவி மனசுல பெரிய ஸ்ட்ரே நினைப்பா என்ன ஆட்டம் போட்டுக்கிட்டு கிடக்கு. இதே ஒரு வேலை சொன்னா அங்க வலிக்குது இங்க வலிக்குதுன்னு பசங்க முன்னாடி சீனை போடும். இந்த மழையில என்ன குத்தாட்டம் ஆடிட்டு கிடக்கு. எத்த எத்த
ஆ சொல்லு, எதுக்கு இப்ப என்ன கூப்பிடுற?
உள்ள வாங்கத்த, மழையில வலிக்கி கிழிக்கி விழுந்துடாதீங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியும் முடி. நான் கொஞ்ச நேரம் மழையில ஆடினா உனக்கு பொறுக்காதே.
கிழவி இதை கூப்பிட்ட மத்தியா நம்மள சொல்லணும். இது இல்லத்த மல்லிகாக்கா எங்கன்னு கேட்கலான்னு பார்த்தேன்.
ஆமா, அவ ஒரு வள வளர்த்தவ. மீன் சமைச்சு சோத்த போட்டுனின்னு சொல்லி மீனை வாங்கிட்டு வந்து கையில கொடுத்தேன். இன்னும் வாரா.
எத்த இந்த மழையில மீனா?
அடியே, மழையில மீனை வறுத்து வச்சு சாப்பிட்டு பாருடி, ருசி சும்மா சூப்பரா இருக்கும்.
கிழவி இங்க நின்று டான்ஸ் ஆடிக்கிட்டு அக்காவை போய் மீன் சமைக்க சொல்லியிருக்கு. அக்கா எங்க போனாங்களோ?
போ போய் மீனெல்லாம் சுத்தம் பண்ணிட்டாதான்னு போய் பாரு. இவ எதுக்கு இப்படி சலிச்சுக்கிறா? ம், அக்கா சொன்னா தங்கச்சிக்கு வந்துடும். ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யட்டும். வயசானவங்களுக்கு சமைச்சு போடுறதோட என்ன வேலை இவளுக்கு வீட்டில் சும்மா தின்னுட்டு தின்னுட்டு உக்காந்துக்கிட்டு. ம், நல்லா டான்ஸ் ஆடிட்டு இருந்தோம், வந்து மூடை கெடுத்து விட்டுட்டா. சரி உள்ள பாவம்.
எப்பா ஒரு வழிய குழம்பு வச்சு மீனை வறுத்து விட்டாச்சு. இனிமே வேலை இல்லை, ரெண்டு நாளைக்கு இதை வச்சே ஓட்டிடலாம். இந்த மீன் குழம்பு கருவாட்டு குழம்புலாம் இது ஒரு ப்ளஸ் நமக்கு. ஒரு நாள் வச்சா போதும், ரெண்டு மூணு நாளைக்கு சமைக்க வேண்டியதில்லை. இந்த மழை நேரத்தில் கிளவி வாங்கி கொடுத்துருச்சேன்னு வருத்தப்பட்டாலும் இதை வச்சு வச்சுட்டோம்னு வைக்கி நமக்கு ரெண்டு நாள் ஒரு வேலையும் கிடையாது. சோத்தை வடிக்கவும் இட்லியை சுடவும்னு வேலையை முடிச்சிடலாம். கரண்ட் வேற சரியா வந்து வந்து போயிட்டு இருக்கு. அதனால நம்ம இதை வச்சே ஓட்டிக்கலாம். சட்னி அரைக்கணும், துவையல் அரைக்கணும்னு எதுவும் வேலை இல்லை பத்தியா? எக்கா அடிய வாடி, இப்பதான் நினைச்சேன் என்னடா மீன் சுத்தம் பண்றப்பே வந்துருவாளே, இன்னும் வரலையேன்னு. வாசம் ஒண்ணு கட்டி தூக்கிட்டு வந்துச்சா? வா வா, சோத்தை போட்டு சாப்பிடு. ஏக்கா நான் உங்க மேல கோவமா இருக்கேன். ஏண்டி நான் என்னடி பண்ணேன்? கொட்டுற மணில உங்களுக்கு மீனை சமைச்சு வச்சிருக்கேன், அதுக்கு ஒரு நன்றி வேணா? என் மேல எப்படி கோவமா இருக்கேங்கிற? அதுதான் எனக்கு கோவமே. கிளவி இந்த கொட்டுற மழையில உங்களை வேலை வாங்குது, மழையில உட்காந்து மீனை வேற சுத்தம் பண்ணிருக்கீங்க, முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானே? ஏண்டி உடுடி, பாவம் வயசானவங்க ஆசைப்பட்டு கேட்குறாங்க, சரி செஞ்சு கொடுக்கணும்னு செஞ்சு கொடுத்துட்டேன். விடு விடு. அக்கா, இருந்தாலும் மழையில கலந்து செஞ்சுட்டு இருந்தீங்கல்லக்கா, என்னையாவது ஒரு உதவிக்கு கூப்பிட்டுருக்கலாம்ல. சரிடி விடு, நாளை பின்ன வேணும்னா கூப்பிடுறேன். அது மட்டும் இல்லாம நானே மழையில நனைஞ்சிக்கிட்டு கிடந்து வேலை பார்த்தேன். உன்னையும் கூப்பிட்டு உன்னையும் நனைய வைக்கணுமான்னு தான் கூப்பிடல, இல்லைன்னா ஒன்றும் நான் கூப்பிட்டுருக்க மாட்டேன்னா என்ன? இருந்தாலும் எனக்கு மனசு ஒப்பலக்கா, நீங்க முடியாதுன்னு தான் சொல்லியிருக்கணும். ஏண்டி நீ இப்படி பாரு, ஒரு நாள் இன்னைக்கு கஷ்டப்பட்டு மழையில நின்று மீனை அரிஞ்சு சமைச்சாச்சு, இன்னைக்கு மீன் குழம்பு வச்சாச்சா, ரெண்டு நாளைக்கு எனக்கு சமைக்கிற வேலை இல்லைல்ல. காலையில மத்தியானம் சாயங்காலம் எல்லாம் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்ருவாங்க, நமக்கு வேலை மிச்சமடி. ஓ நீங்க அப்படி வரீங்களா? ம் ஆமா, எப்போதுமே எல்லாத்தையுமே நமக்கு சாதகமா எடுத்துக்கணும், அப்பதான் இந்த உலகத்துல வாழ முடியும். உங்க பாசிட்டிவிட்டி வேற லெவலுக்கா, நமக்கெல்லாம் அது வரமாட்டேங்குது. எப்படி ஏதாவது சொன்னீங்கன்னா தான் புரியுதே. ம் ஆனாக்கா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம். என்னடி அங்கங்க மழை வருது புயல் வருதுன்னு சொல்லிட்டு தெரியா, கடகண்ணி எதுவுமே திறக்கிறது இல்ல. ஆனா இந்த கிழவிக்கு எப்படி மீன் கிடைச்சிச்சு, உங்களை சமைக்க வேற வச்சிருச்சு? எனக்கும் அதே சந்தேகம் தாண்டி. ரெண்டு நாளா கிழவி கூடையா தான் இருக்கேன், புயல் வெள்ளம்னு எவனும் கடை திறக்கிறது இல்ல. இந்த கிழவிக்கு மட்டும் எப்படி மீன் கிடைச்சிருக்குன்னு எனக்கும் தெரியல. அதான் நானும் ஒரே யோசனையா இருந்தேன். ஏக்கா ஒருவேளை யார்கிட்டயும் சொல்லி வச்சு வாங்கியிருக்குமோ, வீடு தேடி வந்து கொடுத்துட்டு போயிருப்பாங்களோ? கொட்டுற மழையில கிழவிக்கு மீனை கொண்டு வந்து கொடுக்கதான் எல்லாம் வரானுங்க பாரு. வீட்டுக்கெல்லாம் யாரும் வரலடி, நான் பொழுதனைக்கும் வீட்டில் தானே கிடக்கேன், பிள்ளைகளும் வீட்டில் தான் இருக்கு, மழைன்னு பள்ளிக்கூடம் லீவு. அப்புறம் எப்படி நம்மளை மீறி ஒரு ஆள் வந்து கொடுத்துட்டு போயிருக்க முடியும்? எனக்கு நல்லா தெரியும், மழை ஆரம்பிச்சதுலேருந்து கிழவி எங்கேயும் போல யாரும் வீட்டுக்கும் வரல. ம் என்னவா இருக்கும்? சரி அதெல்லாம் விடு, நீ சாப்பிடு. ம் ம் அதான் மல்லிகாக்காங்கிறது. அப்பா மீன் நல்லா மணமா இருக்கே, சூப்பர் சூப்பர். நல்லா வச்சு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான். என்ன உங்க குரல் இம்புடி கேவலமாயிடுச்சு? எத்த ஐயா அத்தை வாங்க, மீன் சாப்பிட்றீங்களா?
சமைக்க சொன்னதே சாப்பிட தான்.
எத்த மனமே நல்லா இருக்கு, மீனும் சூப்பரா இருக்கும் போல.
ஆ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ போய் துவைச்ச துணியெல்லாம் காயாமல் கிடக்கு, எல்லாத்தையும் வீட்டுக்குள்ளேயே திருப்பி போட்டுட்டு வா.
எத்த ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போறேன்.
ஆ வந்து சாப்பிட்டுக்கலாம் போ, முதல்ல வேலையை பாரு.
ம் சரி த. ம் கிழவி கை கட்டினா வாய் கட்டாம பண்ணிருச்சு. சரி சரி, இது முன்னாடி சாப்பிட்டாலும் நமக்கு செரிக்காது, அப்புறம் பொறுமையாக சாப்பிட்டுக்குவோம்.
என்னடி அங்கே தனியாக பேசிகிட்டு இருக்க, என்ன திட்டுறியா?
ஐயோ அத்தை அதெல்லாம் இல்லத்த, ஒரு சந்தேகம்.
என்ன கேளு.
அது ஒன்றும் இல்லை, நாங்களும் இங்கே தான் இருக்கோம். அவனுக்கு மழையில அரிசி பருப்பே கிடைக்க மாட்டேங்குது. ஒரு காய்கறி கூட யாரும் போய் வாங்க முடியல. உங்களுக்கு எப்படி மீன் கிடைச்சிச்சு?
அதுவா, அதுக்கெல்லாம் ஒரு தனி டேலண்ட் வேணும். திறமை டி திறமை.
அட எருமை சொல்லு.
என்னது?
ஐயோ இல்லத்தே, திறமை திறமை
தானே பார்த்தேன். அது ஒண்ணும் இல்லடி, இந்த நியூஸ்ல முந்தா நேத்து இனிமே நாலஞ்சு நாளைக்கு புயலுன்னு சொன்னான்.
ஆமா, நானும் தானே உங்களோட சேர்ந்து பார்த்தேன்.
ஆ, அதை பார்த்தனா உடனே குடுகுடுன்னு ஓடி போய் சந்தையில் கிடக்கிற மீன், நண்டு, ராட்டுன்னு எல்லாத்தையும் வாங்கி கொண்டு வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஏற்றிட்டேன். ஒரு வாரத்துக்கு கவலை இல்லை பாரு. நமக்கு இந்த மழையில கவுச்சி இல்லாமல் சோறு இறங்காது. மழை பெய்யுது நம்ம பாட்டுக்கு சாப்பிடாம இருந்தா உடம்பு என்னத்துக்காகிறது? மழையில திடமா இருக்க வேணாம். அதான் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து ஃப்ரீசரில் போட்டேன். ரெண்டு மூணு நாளைக்கு வச்சு சாப்பிடலாம் பார்த்தியா?
நெசமாவா?
அட நான் என்ன பொய்யா சொல்கிறேன்? உனக்கு ஞாபகம் இல்லையா? முந்தா நேத்து உன் புருஷன்ட்ட ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுடா, மழை புயலுங்கிறாங்க, வீட்டுக்கு வேணுங்கிற அத்தியாவசிய பொருள்லாம் வாங்கணும்னு வாங்கின ஞாபகம் இருக்கா?
ஆமா.
அது எதுக்கு நினைக்க, இதுக்கு தான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாக ஏற்றிட்டேன். நேர நேரத்துக்கு நீ கரெக்டாக சமைச்சு போட்டால் மட்டும் போதும். நல்லா வாய்க்கு ருசியை சாப்பிட்டுட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்கலாம். சரி, நான் போய் ஹாலில் உக்காடுறேன், நீ சோத்தை போட்டு எடுத்துட்டு வா. சரியா? வரட்டா?
இதுக்கு என்னக்கா இது? ஏண்டி, நானும் ஒன்றும் புரியாம தான் இருக்கேன். அத்தியாவசிய பொருள்னா மீனும் கறியுமா? அடியாத்தி, நான் கூட இந்த கிழவி காசை வாங்கிட்டு ஓடினோடனே நம்ம மேலே நம்ம குடும்பத்து மேலே எம்பு டக்கரை பாரு, பெரியவனா இப்படிதான் இருக்கணும்னு நினைச்சேன். இது என்னன்னா இப்படி பண்ணுது. ஒரு அத்தியாவசியத்துக்கு ஒரு அரிசி பருப்பு, ஒரு ரெண்டு காய், ஒரு மெழுகுவர்த்தி, ஒரு ஊதுபத்தின்னு வாங்கிட்டு வரும்னு பார்த்தா இந்த கிழவி என்னன்னா கறியும் மீனையும் வாங்கிட்டு வந்து ஃப்ரீசர்ல தள்ளிட்டேங்குது. அதானே.
என்ன சாப்பாடு வந்துச்சா இல்லையா?
இந்த மீன் இங்கிட்ட கொடு. அப்ப சோத்தை போட்டு வரவுல வைக்க, நீ குழம்பு அள்ளி எடுத்துட்டு வா. ஆ சரிக்கா. மக்களே பாத்தீங்களா, இதுதான் கிழவி குசுமுங்கிறது. சரி மக்களே, எல்லாம் மழை வேற பெஞ்சிட்டு இருக்குது, உடம்ப பத்திரமா பாத்துக்கோங்க, சேஃபா இருந்துக்கோங்க. சரியா? பாய். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு வீடியோல மீட் பண்ணுவோம்.